மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களின் அடிப்படையில் சங்கம் நிர்வாகம் தொழிலாளர் நலத்துறை ஆகிய மூன்று பேரை அழைத்து முத்தரப்பு இன்றைய தினம் என்னுடைய தலைமையில் நடைபெற்றது இருதரப்பும் தொழிலாளர் என்னுடைய அதிகாரிகளும் நானும் இணைந்து சற்றேக்குரிய ஐந்து மணி நேரமாக பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமாக இன்றைய தினம் முடிக்கப்பட்டிருக்கிறது இன்றைய தினம் ஊதிய உயர்வு மற்றும் இதர கோரிக்கைகள் சம்பந்தமாக பேச்சுவார்த்தை பேசி முழுமையாக இருதரப்பும் முற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் சுமூகமாக பேசி முடித்திருக்கிறோம் இருபத்தி பேர் தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் குறித்து விரைவில் பேச்சுவார்த்தை அவர்கள் மீண்டும் பணியில் சேர்ப்பதற்கான முயற்சியை தொழிலாளர் எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அதிகபட்சமாக இவர்கள் கொடுத்த சம்பள உயர்வை மூவாயிரம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு அடுத்த வருஷத்துக்கு மூவாயிரம் ரூபாய் அடுத்த வருஷத்துக்கு மூவாயிரம் ரூபாய் முப்பதாயிரத்துக்கு மேல இந்த பதினாறு வருஷத்துல அதுக்கு குடுத்ததே கிடையாது இப்பதான் இந்த சங்கம் வைத்த காரணத்தினால் தலைநிறுத்தங்கள் உட்பட நடந்த காரணத்தினால் ஊதிய உயர்வு என்பது பதினெட்டாயிரம் நேரடி ஊதியம் சாம்சங் இந்திய தொழிலாளர் சங்கமானது ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொழிலாளர் நலத்துறையிடம் பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சாம்சங் நிறுவனத்திற்கு எதிராக மனு அளித்தனர் அதன் அடிப்படையில் தொழிலாளர் நலத்துறையானது துணை தொழிலாளர் ஆணையர் தொழிலாளர் இணை ஆணையர் தொழிலாளர் கூடுதல் ஆணையர் ஆணையர் இவர்களுடைய முன்னிலையில் பல கட்டங்களாக பல தேதிகளில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது அதன் அடிப்படையில் படிப்படியாக முன்னேற்றம் ஏற்பட்டு இன்றைய தினம் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின் அடிப்படையில் சங்கம் நிர்வாகம் தொழிலாளர் நலத்துறை ஆகிய மூன்று பேரை அழைத்து முத்தரப்பு பேச்சுவார்த்தை இன்றைய தினம் தலைமையில் நடைபெற்றது இருதரப்பும் தொழிலாளர் நலத்துறை என்னுடைய அதிகாரிகளும் நானும் இணைந்து சற்றேறக்குரிய ஐந்து மணி நேரமாக பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமாக இன்றைய தினம் முடிக்கப்பட்டிருக்கிறது இருதரப்பும் நிர்வாகமும் சங்கம் சங்கமும் சாம்சங் இந்திய தொழிலாளர் சங்கம் இரண்டு இரண்டு பேரும் இருதரப்பினரும் ஒற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் சுமூகமான முறையில பேச்சுவார்த்தை பேசி முடிக்கப்பட்டிருக்கிறது அதன் அடிப்படையில் ஊதிய உயர்வானது இருபத்தி இருபத்தி அஞ்சு ஆறாம் ஆண்டில் அன்றுக்கு ஒரு தொழிலாளிக்கு ஒன்பதாயிரமும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இரண்டு ஆண்டுகளுக்கு நாலாயிரமும் நாலாயிரத்தி ஐநூறும் வழங்குவதென இரண்டு தரப்பும் குத்து கொண்டனர் அதன் அடிப்படையில் ஒரு தொழிலாளிக்கு பதினெட்டாயிரம் பதினெட்டாயிரம் ரூபாய் ஒரு தொழிலாளிக்கு கிடைக்கும் என தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் இப்பொழுது இருதரப்பினரும் தொழிலாளர்களும் முழுமையாக ஏற்றுக்கொண்டு இந்த பேச்சுவார்த்தை அது இன்றைய தினம் ஊதிய உயர்வு ஊதிய உயர்வு மற்றும் இதர கோரிக்கைகள் சம்பந்தமாக பேச்சுவார்த்தை பேசி முழுமையாக இருதரப்பும் ஒற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் சுமூகமாக பேசி முடித்திருக்கிறோம் அதுக்கு அது சம்பந்தமாக இருபத்தி மூன்று பேர் இருபத்தி பேர் இருபத்தி ஐந்து பேர் தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் அது குறித்து விரைவில் பேச்சுவார்த்தை அவர்கள் மீண்டும் பணியில் சேர்ப்பதற்கான முயற்சியை தொழிலாளர் துறை எடுக்கும் என்பதை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் அதாவது ஏற்கனவே அதாவது நானும் தொழிலாளத்துறை அமைச்சர் தொழில்துறை அமைச்சர் சிறு குறு தொழில்துறை அமைச்சர் நெடுஞ்சாலத்துறை அமைச்சர் எல்லாம் நாங்கள் கூடி பேசி ஏற்கனவே பேசி ஏற்கனவே வேலை நிறுத்தம் நடைபெற்றது அந்த வேலை நிறுத்தத்தை வித்ரா பண்றதுக்காக பேச்சுவார்த்தை நடத்தி முதலமைச்சர் உத்தரவடிப்படையை சிறப்பாக முடிச்சு கொடுத்தோம் இப்ப நடந்த பேச்சுவார்த்தை என்னன்னா ஊதிய உயர்வு மற்ற கோரிக்கைகள் சம்பந்தமான பேச்சுவார்த்தை இது முழுமையாக நூத்துக்கு நூறு சதவீதம் இருதரப்பினரும் தொழிற்சங்கமும் நிர்வாகமும் சுமூகமான உறவு ஏற்பட்டு இன்றைய தினம் முடித்திருக்கிறோம் இந்த இருபத்தி ஐந்து பேருக்கும் விரைவில் வேலை வாய்ப்பை பெறுவதற்கு நாங்கள் நிச்சயமாக தொழிலாளர் துறை தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி மீண்டும் அவருடைய வேலையில் சேர்ப்பதற்கான சங்கம் ஆரம்பித்ததே நிறுவனத்திற்கு பெரிய பிடிக்காத ஆகாத ஒன்றாக அந்த சங்கத்தை இல்லாமல் செய்ய வேண்டும் என்று அவர்கள் எடுத்த நடவடிக்கை தான் இதுவரை நீடித்துக் கொண்டிருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இப்போதும் சங்கத்தை அவர்கள் ஏற்க தயாராக இல்லை என்கிற நிலையில்தான் அவர்கள் இருந்தார்கள் ஆனால் இப்போது எங்களோடு அமைச்சர் முன்னிலையில் தொழிலாளர் துறை முன்னிலையில் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி இப்போது ஒரு ஒரு ஏற்புரை அறிவுரை வந்திருக்கிறது இந்த சங்கத்தோடு பேச வேண்டும் என்கிற இந்த சங்கத்தோடு சேர்ந்து உடன்படிக்கைக்கு வர வேண்டும் என்கிற ஒரு நிலையை ஏற்கனவே அவர்கள் நாலு அமைச்சர்களுக்கு முன்னால் ஏற்க வேண்டி வந்தது இப்போது மீண்டும் ஏற்க வேண்டி வந்திருக்கிறது அதில் எங்களுக்கு மகிழ்ச்சி நிறுவனம் தொடர்ந்து இந்த தொழிற்சங்கத்தோடு பிரச்சனைகள் குறித்து பேசி முடிக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள் அதை இப்போது நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம் இல்லாவிட்டால் தொழிலமைதி இருக்காது இரண்டாவது இந்த உடன்படிக்கை என்பது நாங்கள் ஏற்கனவே கோரிக்கை வைத்திருந்த போது ஒன்பதாயிரம் ரூபாய் தருவோம் என்று அவர்கள் சொன்னார்கள் அதற்கு மேல் தர இயலாது தர முடியாது என்று சொன்னார்கள் வழக்கமாகவே இந்த நிறுவனம் அதிகபட்சமாக இவர்கள் கொடுத்த சம்பள உயர்வே அவ்வளவுதான் மூவாயிரம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு அடுத்த வருஷத்துக்கு மூவாயிரம் ரூபாய் அடுத்த வருஷத்துக்கு மூவாயிரம் ரூபாய் ஒன்பதாயிரத்துக்கு மேலே இந்த பதினாறு வருஷத்தில் அவங்க கொடுத்ததே கிடையாது இப்போதான் இந்த சங்கம் வைத்த காரணத்தினால் நிறுத்தங்கள் உட்பட நடந்த காரணத்தினால் ஊதிய உயர்வு என்பது பதினெட்டாயிரம் நேரடி ஊதிய உயர்வு இது போக மோட்டிவேஷன் இன்சென்டிவ் என்ற ஒரு அமைப்பு இருக்கிற பணம் இருக்கிறது அதே மாதிரி ஆண்டு ஊதிய அது ஒரு நாலாயிரம் ரூபாய் வரும் சர்வீஸ்க்கு ஏற்ப வரக்கூடியது அப்படி பார்த்தா ஒரு இருபத்தி ஒரு இருபத்தி ஓராயிரத்துலேருந்து இருபத்தி மூணாயிரம் ரூபாய் வரைக்கும் தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும் இது போக விடுப்புகளில் சில விடுப்புகள் அதிகப்பட்டு அதிக கிடைக்கிறது இப்போ திருமணத்துக்கு வந்து மூன்று நாட்கள் விடுப்பு என்பதை அவர்கள் சாரி மரணத்திற்கு அவங்க வீட்டில் அவங்க அவங்க மனைவியோ அல்லது மற்றவர்களோ நெருங்கிய உறவினர்களோ இறந்து போனால் அதற்கு ஒரு மூன்று நாள் விடுப்பு என்று வந்திருக்கிறது குழந்தை பிறக்குமானால் தந்தைக்கு ஏற்கனவே மூன்று நாள் லீவு இருந்தது இப்போது ஐந்து நாள் லீவு என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது அதே மாதிரி வேறு சில பலன்களும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது உங்களுக்கு ப்ரெஷ் ரிலீஸ் மினிஸ்டர் அலுவலகத்திலிருந்தே கொடுப்பாரு எல்லாம் சேர்த்து பார்த்தா அந்த பணப்பலன் என்பது சராசரியாக எல்லா தொழிலாளிகளுக்குமே மாத கணக்கில் பார்த்தால் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் அளவுக்கு அது கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது இன்னொரு சங்கத்தை உருவாக்கி அமைப்பை உருவா சங்கம் அல்ல அமைப்பை உருவாக்கி எங்களை பலவீனப்படுத்த எடுக்கிற அந்த முயற்சி என்பதில் அவர்கள் வெற்றி பெறவில்லை வெற்றி பெற முடியாது பெரும்பான்மை தொழிலாளிகள் எங்கள் பக்கம் இருக்கிறார்கள் இப்போதும் பெரும்பான்மையை தீர்மானிப்பது பிரச்சனை என்றால் அவர்கள் ரகசிய வாக்கெடுப்பு நடத்தினால் அதை சந்திக்க நாங்கள் தயாராக இந்த ஒப்பந்தத்தின் மூலம் முடிவு வந்துவிட்டது இரண்டு சம்பள முறை இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக முடிவுக்கு அதாவது அவர்கள் பிரச்சனையை தொழிற்சங்கத்தை பொறுத்தவரையில் தொழிற்சங்கம் அமைக்கிற போது இது போன்ற பழிவாங்கல் இது போன்ற நடவடிக்கைகளை எங்களுக்கு ஒன்றும் புதிதுமல்ல அதை பார்த்து நாங்கள் அஞ்சவும் இல்லை அதை நாங்கள் சந்திப்போம் நிச்சயமாக அதை முறியடிப்போம் அமைச்சர் என்ன இருந்திருக்கிறார் என்றால் நானே தலையிட்டு தொடர்ந்து பேசி இவர்களுக்கு முடித்து தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார் வந்தால் நல்லது வராவிட்டால் நாங்கள் எங்கள் நடவடிக்கை மூலமாக அவர்களை மீண்டும் உள்ளே கொண்டு வருவோம் அதற்கான வழி எங்களுக்கு தெரியும் இன்றைக்கு இந்த பிரச்சனை பேசுகிற போது அதையும் இதையும் இணைத்து இது முடியாமல் நீடித்து போவதற்கான வாய்ப்பை உண்டாக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதும் பெரும்பான்மை தொழிலாளிகள் மிக பெரும்பான்மை தொழிலாளிகள் அவர்களுக்கு உரிய பலனை பெற செய்ய வேண்டும் என்பதும் அந்த இருபத்தி ஐந்து பேருடைய விருப்பமே அதுதான் எங்க பிரச்சனையை பார்த்துக்கலாங்க எல்லாருக்குமான பிரச்சனையை முடிச்சு வைங்க என்பதுதான் அதுதான் தொழிலாளி வர்க்கத்தினுடைய குணம்

அது சம்பந்தமா தொடர்ந்து நம்ம பேசி முடிக்கிறதுக்கு நடவடிக்கை எடுப்போம் தொழிலாளத்துடன் நடவடிக்கை எடுக்கும் நானும் சம்மந்தப்படுறேன் என்று எல்லார் முன்னிலையும் அவங்களையும் வச்சே வாக்குறுதி அளித்திருக்கிற பார்ப்போம் என்ன நடக்கிறோம் இல்ல அந்த கோரிக்கை தோல்வியே கிடையாது அது சஸ்பென்ஷன் தான் இப்போ ரோலில் தான் இருக்காங்க இன்னொரு மாசம் போச்சுன்னாக்கா முடிச்சம்பளத்தை வாங்கிட்டு வீட்டுல உக்காந்துருக்க போறாங்க அல்லது சங்க வேலையை பார்க்க போறாங்க அதுல எங்களுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது அதுல எங்களுக்கு அச்சம் என்பது கிடையாது அவங்க எல்லாம் உள்ள போகணுங்கிற ஆசை எங்களுக்கு இருக்கு வெளியே நிக்கிறதுல எங்களுக்கு வருத்தம் இருக்கு அதுவே அதனால இதை சந்திக்காமல் தொழிற்சங்கத்தை நடத்த முடியாது சந்திக்காமல் தொழிற்சங்க வாழ்க்கை இல்லை அதுதான் அடுத்து எங்களுடைய மிக முக்கியமான ஒரே முக்கியமான பிரச்சனை ஐந்து பேரை உள்ளே கொண்டு போவதுதான் அதை ஒட்டித்தான் எங்களுடைய எல்லா நடவடிக்கையும் இருக்கும் நீதிமன்றத்தை இந்த விஷயத்தில் உடனடியாக நாட இயலாது சட்டப்படி அதனால தான் எல்லாத்தையும் இப்போதே போயிருப்போம் வேறு சிறந்த பற்றி நாங்கள் யோசித்து கொண்டிருக்கிறோம் அதை நடவடிக்கை எடுப்போம்